ஹை ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான காங்கிரஸ் மாநாடுகள் அதை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 மாநாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ முதல் மாநாடு 1885இல் மும்பையில் நடைபெற்றிருக்கும். அதோட தலைவராக இருந்தவர் WC Banerjee. ஓகேவா? மொத்தமாக 72 பேர் கலந்து கொண்டிருப்பாங்க. 21 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். முதல் தீர்மானம் ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர் தான் வந்து அந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருப்பார். ஓகேவா? இரண்டாவது மாநாடு 1886 கல்கத்தாவில் நடைபெற்றிருக்கும், தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில். ஓகேவா? இந்தியன் நேஷ்னல் யூனியன் அப்படிங்கிறத இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் அப்படிங்கிறத பெயர் மாற்றம் செஞ்ச மாநாடு செகண்ட் தான். ஓகேவா? அடுத்தது வந்து இந்த கல்கத்தா மாநாடு தான். ஓகேவா? தேர்ட் வந்து பார்த்துக்கோங்க, 1887 சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் நடைபெற்றிருக்கும். முதல் முஸ்லீம் தலைவராக ஐஎன்சியோட தலைவராக இருந்திருப்பார். நான்காவது மாநாடு 1888 அலகாபாத்தில் நடைபெற்றிருக்கும். ஜார்ஜ் யூலே அவர் தான் வந்து தலைவராக இருந்திருப்பார். ஃபஸ்ட்டு வெளிநாட்டவர் இதோட தலைவராக இருந்திருப்பார். ஓகேவா? ஃபஸ்ட்டு நாடு ரொம்ப முக்கியம். Thank you.